வணக்கம். படபடப்பு நாம் அனைவருக்கும் ஏற்படும் இந்த படபடப்பு எதனால் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது முதலில் இதய பலவீனம். அந்த இதய பலவீனத்தை போக்க ஒரு எளிய முறை. தேவையான பொருட்கள்: அத்திப்பழம், பால். அத்திப்பழங்களை சுத்தம் செய்து நன்கு வெயிலில் காய வைத்து கல்லுரலில் போட்டு இடித்து வஸ்திர காயம், அதாவது துணியில் சலித்தல் செய்து ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து பாலில் கலந்து காலை மாலை இருவேளையும் சாப்பிட்டு வந்தால் இதய பலவீனம் குறையும். இந்த இதய பலவீனத்தால் ஏற்படும் மற்றொரு ஒரு உபாதை படபடப்பு. இதற்குண்டான அறிகுறிகள் அதிகமாக வியர்வை, திடீரென்று அதிகமாக வியர்த்தல். தேவையான பொருட்கள்: திராட்சை பழம், துளசிச்சாறு. திராட்சை பழங்களை வெந்நீரில் ஊற வைத்து சாறு எடுத்து அதனுடன் சம அளவு துளசி சாறை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் இதயத்தில் ஏற்படும் படபடப்பு குறையும், வாழ்நாள் கூடும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.